இயக்குனர் போட்ட அந்த கண்டிஷன் நோ சொன்ன நடிகை vindhya கை நழுவி போன முக்கிய வாய்ப்பு. நடிகை vindhya ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வெளியான சங்கமம் என்ற படத்தின் மூலம் சினிமா துறைக்கு அறிமுகமானார். இவர் எந்த ஒரு சினிமா பின்புலனும் இல்லாமல் சினிமா துறைக்கு வந்தவர். இந்த படத்தில் ரகுமானுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படத்தில் ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ், விஜயகுமார், மணிவண்ணன், தியாகு, சார்லி என பலர் நடித்திருந்தனர். படத்தின் பாடல்கள் அப்போதைய காலகட்டத்தில் பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. இந்த படம் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. அதன் பிறகு இவர் திருநெல்வேலி, மகளிருக்காக, உயிரிலே கலந்தது, கண்ணுக்கு கண்ணாக, சார்லி சாப்ளின், வயசு பசங்க என பல படங்களில் நடித்துள்ளார். இதில் அவர் நடித்த வயசு பசங்க என்ற படம் அவருக்கு குறிப்பிடத்தக்க வெற்றி படமாக அமைந்தது. vindhya அவர்கள் தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி படங்களில் நடித்துள்ளார். ஆனால் அவருக்கு சினிமாவில் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கவில்லை. எனவே சினிமாவில் இருந்து விலகி அரசியலில் இணைந்தார். இவர் அதிமுகவில் சேர்ந்து தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டவர். இவர் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருந்துள்ளார். vindhya அவர் அளித்த பேட்டி ஒன்றில் இயக்குனர் அவருக்கு போட்ட கண்டிஷனை பற்றியும் அதற்கு அவர் மறுத்ததால் படத்தில் நடிக்க முடியாது என்று அவர் கூறியதை பற்றியும் கூறியுள்ளார். எஸ் ஜே சூர்யா இயக்கிய முதல் படமான வாலி என்ற படத்தில் அறிமுகமானவர் ஜோதிகா. இந்த படத்தில் அஜித் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இதில் சிம்ரன் ஹீரோயினாகவும் ஜோதிகா அவர்கள் கேமியோ ரோலிலும் நடித்திருந்தார். இந்த படத்தில் ஒரு அஜித் வாய் பேச முடியாத, காது கேட்காத மாற்றுத்திறனாளியாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். வாலி படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. நடிகை vindhya அவர்களை சங்கமம் படத்திற்கு முன்னதாகவே இயக்குனர் வசந்த் ரிதம் படத்தில் நடிப்பதற்காக அவரை ஒப்பந்தம் செய்திருந்தார். அதன் பிறகுதான் சங்கமம் படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். ஆனால் வசந்த் அவர்கள் நீங்கள் ரிதம் படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் சங்கமம் படத்தில் நடிக்க கூடாது என கண்டிஷன் போட்டுள்ளார். எனவே ரிதம் படத்தில் நடிக்காமல் சங்கமம் படத்தில் நடிக்க வந்துவிட்டேன் என vindhya கூறியுள்ளார். ரிதம் படத்தில் என்னால் நடிக்க முடியவில்லை என்பதால் அந்த படத்தில் நான் நடிக்க இருந்த கதாபாத்திரத்தில் ஜோதிகா அவர்கள் நடித்திருந்தார். நான் இயக்குனர் வசந்த் அவர்கள் போட்ட கண்டிஷனை ஏற்க மறுத்து சங்கமம் படத்தில் நடித்தேன். அந்த படம் எனக்கு நல்ல படமாக அமைந்தது. அதன் பிறகு நான் அடுத்தடுத்து படங்களில் நடித்தேன். மற்ற மொழி படங்களிலும் நடித்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் எனக்கு நீண்ட காலத்திற்கு நீடிக்கவில்லை.
என்னதான் நான் அடுத்தடுத்து படங்கள் பண்ணாலும் கூட முன்னணி கதாநாயகிகள் வரிசையில் என்னால் இடம் பிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு எனக்கு பட வாய்ப்புகளும் அதிகம் கிடைக்கவில்லை. மனம் உடைந்து போயிருந்த எனக்கு அந்த சமயத்தில் உதவியது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாதான். என்னை நேரில் அழைத்து பேசி எனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்தார். vindhya அவர்கள் நடிகை பானுப்பிரியாவின் சகோதரரான கோபிகிருஷ்ணனை பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கருத்து வேறுபாடு காரணங்களால் சில வருடங்களிலேயே இருவரும் விவாகரத்து வாங்கி பிரிந்து விட்டார்கள்.